ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குது. ஒரு பக்கம் ஜோ பைடன் உளறி வச்சிருக்காரு, இன்னைக்கு அதுதான் வந்து தலைப்பு செய்தியா போயிட்டு இருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். மறுபக்கம் இன்னும் போராளிகள் செய்யக்கூடிய தாக்குதலை பத்தி செய்திகள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இப்போதும் வந்து கடுமையான தாக்குதல் அங்கே போயிட்டு இருக்கு. மறுபடியும் நுசைராத் முகாம்லையும் சரி, ஐநாவுடைய ஸ்கூல்லையும் சரி அவர்கள் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் லெபனான்ல போர் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருந்த இந்த சமயத்துல நிறைய பேர்த்த வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுடைய இராணுவத்துல இருந்து வெளியேற்றினாங்க. காசாவில இருந்த தரைப்படைகளை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டே இருந்தாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது. அதனால இன்னி வந்து அதிகமான தாக்குதல் காசாக்குள்ள இருக்காது. கொஞ்சம் காசா மக்கள் கொஞ்சம் ரிலீஃபா இருப்பாங்க. அடுத்த பக்கம் லெபனான்ல தான் போற ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லிட்டுலாம் தகவல் வந்துட்டே இருந்துச்சு. ஆனா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இஸ்ரேலு அப்படியே திரும்பி இந்த ஒரு வாரமாக கொடூர தாக்குதலாக பண்ணிட்டு இருக்காங்க. போன வாரம் திங்கட்கிழமை தொடங்கி இன்னைக்கு வரையும் பார்க்கும்போது அவர்களுடைய கொடூர தாக்குதல்கள் ஓய்ந்த பாடில்லை. பள்ளிக்கூடங்கள், முகாம்கள் இதே தான் வந்து குறி வச்சிருக்காங்க. நேற்றைய தினம் கூட பார்த்தா காசாவில துருக்கி கட்டி கொடுத்த மருத்துவமனை ஒண்ணு இருக்கு. அதுக்கு முன்னாடி நின்று குரூப் போட்டோ எடுத்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்காங்க. அந்த மருத்துவமனையே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ராணுவ தளமாக மாத்திட்டாங்க. அங்க வந்து மருத்துவர்களோ இல்லை வந்து பேஷண்ட்டோ அங்க இல்லை, அங்க வந்து இவங்க தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கு நல்லா சௌரியமா இருந்துட்டு இருக்காங்க போய் இருக்கிறதுக்கு. அதை வந்து போட்டோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இதை இன்னைக்கு துருக்கி கூட வந்து கண்டிச்சிருக்காங்க. எப்படி நீங்க வந்து எங்களுடைய மருத்துவமனையை ஆக்கிரமிக்கலாம், அதை அழிக்கலாம், அது இல்லாம நீங்க வந்து அங்கிருந்து போட்டோலாம் எடுத்து வெளியிடுறீங்களா, இதை நாங்க ஐசிசியில முறையிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஐசிசியோ ஐசிஜேஓ எங்க முறையிட்டாலும் சரி ஒரு முழுமையான நீதி கிடைக்க போறதுல எதுக்குமே வந்து இஸ்ரேல் அஞ்ச போறதுல நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் இவர்கள் இவ்வளவு பகிரங்கமா செய்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அமெரிக்கா தான். இன்னைக்கு வந்து பார்த்தா எல்லா விஷயத்தை விடவும் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்குது ஜோ பைடன் அவர்கள் அளித்த ஒரு பேட்டியாக இருக்கு. நமக்கு தெரியும், நவம்பர் மாசத்துல வந்து அமெரிக்கால தேர்தல் நடக்கும் போது அதுல ஜோ பைடனா ட்ரம்ப்பா அப்படிங்கக்கூடிய முடிவு வரும். முக்கியமா ட்ரம்ப் தான் வர்றதுக்கான எல்லா வாய்ப்புமே இருந்துட்டு இருக்குது. அதுலயும் அனுதாப அலையெல்லாம் கூட இப்ப கடைசி நேரத்துல வந்து துப்பாக்கியில சுட்டு அதையும் வந்து பெற்றுக்கொண்டனால ட்ரம்ப்பை தவிர அங்க வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சு. ஆனா இதுல ஜோ பைடனுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, வர்றது வராததெல்லாம் ரெண்டாவது, முதல்ல நிக்கிறதுக்கே அனுமதிக்காதீங்க ஜோ பைடன்னு சொல்லிட்டு பல எதிர்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ், இந்தியாவை சேர்ந்த பெண்மணி, அவங்க வந்து பார்த்தா ஜோ பைடனுக்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. ஆனாலும் அந்த பெண்மணியும் நம்ம பாராட்டுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லை. அவர்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் பேசுறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த ஜியோனிஸ்டுகளுக்கு ஆதரவு கொடுத்தால் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். அதனால அவர்களும் அதே காரியத்தை தான் பண்ணுவாங்க. யார் வந்தாலும் சரி, அது ஆண்களோ பெண்களோ யூதர்களோ யூதர்கள் இல்லையோ யாரா இருந்தாலும் அதே காரியத்தை தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து ஜோ பைடனுக்கு வயசாயிருச்சு ரொம்ப, அதனால என்ன பண்ணிடலாம்னா கமலா ஹாரிஸை நிக்க வைக்கலாம்னு சொல்லிலாம் பேச்சு வந்துகிட்டே இருக்குது. மறுத்துக்கிட்டே இருக்காரு ஜோ பைடன், நான் வந்து நிப்பேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல ஒளரு ஒளருன்னு ஒளறி தள்ளியிருக்காரு.
ஏற்கனவே வந்து அவர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வயசாயிருச்சு, இவருக்கு வந்து பேசுறது வந்து ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாரு, இவருக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, அடுத்தவங்க சொல்லி கொடுக்கறதா இவர் செஞ்சுட்டு இருக்காரு, இவர் வந்து பார்த்தா ஒரு நாட்டை வந்து ரூல் பண்ணக்கூடிய அளவுக்கான திறமையில இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ட்ரம்ப் சைட்ல இருந்து விவாதத்தை வைத்திருந்தாங்க. போன வாரம் கூட என்ன பண்ணாங்க, ஊடகத்துல வந்து விவாதம் வைப்பாங்க. அங்க இங்க அந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து இந்தியாவில இருக்காது. ஆனா அமெரிக்கால என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டா வந்து ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு நேருக்கு நேர வந்து கேள்வி கேட்பாங்க, பேசுவாங்க. இவங்க செஞ்ச நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு நோண்டி அவங்களுடைய ஓட்டை வந்து எப்படிலாம் கவுக்கலாமோ அந்த வேலையில ஈடுபடுவாங்க. அப்ப ட்ரம்ப் வந்து ரொம்பவே வந்து ஜோ பைடனை அசிங்கப்படுத்தின ஒரு விஷயம்னா, உனக்கு வயசாயிருச்சு, நீ என்ன பண்ண போற, உன்னால என் கூட வந்து குத்து சண்டைக்கு வர முடியுமா, நீ வரையா நம்ம 1 to 1 போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து உலகமே காரி துப்புற மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஊடகத்துல சண்டை போட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா ஜோ பைடனு எப்படியாவது அனுதாப ஓட்டை நாமளும் பெற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து பாலஸ்தீனத்துக்கு அதிகமான உதவி செஞ்சுட்டு இருக்கேன், அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நான் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு உதவிகள் கிடைக்குது, நான் மட்டும் இல்லாட்டினா அந்த பாலஸ்தீன மக்கள் என்ன ஆவாங்கன்னே தெரியாது, அவர்களுக்கு அதிகபட்ச உதவியை கொடுத்ததே நான் மட்டும் தான் சொல்லிட்டு இன்னைக்கு ஜோ பைடன் சொல்லியிருக்காரு. இதை வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. 9 மாசமாக போற வந்து உலகமே பார்த்துட்டு இருக்கு. இதுவும் வந்து இருந்தாலும் எப்படியாவது முஸ்லீம்களுடைய ஓட்டை வாங்கிடணும். இன்னைக்கு வந்து எல்லாரும் உலக நாடுகள்ல ஆட்சி பிடிச்சவங்களா யாருன்னு பார்க்கும்போது பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணவங்க மட்டும்தான் ஆட்சி பிடிச்சிருக்காங்க. மலேசியாலையும் அப்படிதான் நடந்துச்சு. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகள் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டும்தான் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பிரான்ஸ் எல்லாம் வந்து பின்தங்கி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது என்ன பண்றாரு ஜோ பைடன், அதை நம்ம எப்படியாவது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கு அதுல கொஞ்சமாவது எதையாவது ஒன்று செஞ்சுட்டு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதுலயும் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ரஃபா கதவை நாங்க தான் திறந்து வச்சிருக்கோம், நான் கட்டளை இட்டிருக்கேன், அங்கிருந்து ட்ரக்குகள் உள்ள போகணும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு தெரிஞ்சு ரஃபாவுடைய கேட் வழியாக ட்ரக்கு போய் 3 மாசம் ஆச்சு. 3 மாசமாகவே வந்து ரஃபால இருந்து உள்ளக்குள்ள ட்ரக்கு போற மாதிரி உள்ள ட்ரக்குகள் போற மாதிரி நம்ம கேள்வியே படல. ஆனா ரஃபா கதவை திறந்து வச்சிருக்காங்களாமா, அங்கிருந்து தினமும் ட்ரக்குகளை அனுப்புறதுக்கு நான் கட்டளை இட்டிருக்கேன், அங்க போயிட்டு இருக்கு, அந்த மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் எவ்வளவு பெரிய உதவி செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்க பாலஸ்தீனத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்றதுன்னு தான் சொல்றாங்க. எதையாவது ஒரு சாம்பிளுக்கு ஒரு நாளை கொடுத்துட்டு சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு நம்பி இருப்பாங்க. ஆனா கொடுக்கவே இல்லை, அது மூடி இருக்கு, அதை போய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் சொல்லியாச்சு, சொன்னதோட வந்து கிளம்பி போயிருந்தாவது பொய் சொன்னாலும் பரவாயில்ல, ஓட்டுக்காக சொல்லிட்டாங்கன்னு விட்டுறலாம். ஆனா கையோட இன்னொரு வார்த்தை சொல்றாரு, நான் தான் இஸ்ரேலுக்கும் அதிகமான உதவி செய்றேன், இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதமெல்லாம் நான் தான் கொடுக்குறேன், நானும் ஒரு ஜியோனிஸ்ட் தான், ஜியோனிஸ்டாக இருக்கிறத நான் விரும்புறேன், ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து பார்த்தா முத்துன பைத்தியம் கூட இப்படி பேசாதுன்னு சொல்லலாம். அதாவது நான் தான் வந்து இவங்களுக்கு வந்து காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இன்னொன்னு பக்கம் அவங்கள அடிக்கிறதுக்கு நான் தான் வந்து ஆயுதத்தையும் கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரே பேட்டியில ஒரே நேரத்துல இப்படிலாம் யாருமே சொல்ல மாட்டாங்க.
ரெண்டு பக்கம் இருந்துமே வந்து ஆட்களை நமக்கு ஓட்டு போட வைக்கணுங்கிறதுக்கான வார்த்தையாக இது இருக்கு. அதனால நான் என்ன பண்றேன், அவங்களுக்கு ஆயுதத்தை கொடுக்குறேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், அவங்கள விட நான் தான் வந்து ஜியோனிஸ்டா இருக்கிறதுக்கு நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றது. இன்னொரு பக்கம் முஸ்லீம்களுடைய ஓட்டை பெறுவதற்காக பாலஸ்தீனத்துக்கு நான் தான் ஆதரவா இருக்கேன் அப்படின்னு சொல்றது. இப்படி ரெண்டையும் சொன்னா வரக்கூடிய ஓட்டு கூட வராது. ஏதாவது ஒரு பக்கம் நிலையா இருந்தா கூட அவங்களுடைய ஆதரவாளர்களுடைய ஓட்டாவது வரும். ஆனா இப்ப ரெண்டையும் சொல்லி எல்லாருமே கேலி கிண்டல் பண்ணக்கூடிய விதமாக ஆயிடுச்சு. அதுலயும் வந்து நான் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் கட்டளையிட்டு இருக்கேன், நாங்க வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டோங்கிறாங்க. அப்ப நுசைராத் முகாமு, ஐநாவில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ல எல்லாம் யார் இருக்கா? பொதுமக்கள் தான் இருக்காங்க. முந்தா நேத்து கூட 100 பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செய்திகள்லயுமே வந்துட்டு இருக்கு, எல்லா மக்களுமே பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பொதுமக்களை தாக்கக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டுட்டேன்லாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்றதுக்கே வந்து ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு ஜோ பைடன் தன்னுடைய ஓட்டுக்காக அந்த மாதிரி ஒளரு ஒளருன்னு உளறி வச்சிருக்காரு. அதை அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் கூட மதிக்க மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப மோசமாக பேசி வச்சிருக்காரு. அடுத்தது கண்டிப்பா இவர் வர்றதுக்கு ஒரு துளி வாய்ப்பு கூட கிடையாது. இந்த பேட்டியை கொடுக்காம இருந்திருந்தா கூட ஏதோ ஓரளவுக்காவது வந்து ஒரு சைடுல இருக்கக்கூடிய ஆதரவாவது வந்திருக்கும். இந்த பேட்டியை கொடுத்ததுக்கு அப்புறம் பாலஸ்தீன ஆதரவாளர்கள், யூத ஆதரவாளர்கள் சொல்லி எல்லாருடைய நம்பிக்கையுமே வந்து இழந்திருக்காரு இன்னைக்கு. இது எல்லாமே ட்ரம்ப்புக்கு சாதகமாகவே போய் கொண்டிருக்கு. இப்படியே நம்ம காசாக்குள்ள போனோம்னா காசாவில கடுமையான ஏவுகணை தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் பொதுமக்களை கொண்டாலும் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் இஸ்ரேலை நோக்கி கடுமையான தாக்குதல்கள் செய்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு புதிய வகையான தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய D9 bulldozer இருக்கு பாருங்க, அதை கொண்டுதான் கட்டிடத்தெல்லாம் வந்து இடிக்கிறாங்க. அது நார்மல் புல்டோசர் மாதிரி இருக்காது, அது ராணுவ புல்டோசர். அதனால வந்து அதை கொண்டு கட்டிடத்தெல்லாம் இடிப்பாங்க. அதையெல்லாம் வந்து எப்படி இவங்க தாக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது யாசின் ஏவுகணையை வைத்து தாக்காம அதுக்கு பதிலாக இஸ்ரேல் எந்தெந்த தாக்குதல்லாம் செஞ்சு எதெல்லாம் வெடிக்காம உழுந்துட்டு இருக்கோ ஏவுகணைகள் காசாக்குள்ள, அதை எடுத்துட்டு போய் அதுல இருக்கக்கூடிய வெடிமருந்துகளை வைத்து இவர்கள் வந்து தாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அங்க வந்து தாக்கியிருப்பாங்களே அந்த புல்டோசர் தாக்குனதுக்கு அப்புறம் அங்கிருந்த ஏவுகணையை எடுத்துட்டு போய் இவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய புல்டோசரை அழிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உள்ள ஏவுகணை காசால இருக்கா, அது என்ன ஏவுகணைன்னு நம்ம கண்டுபிடிப்போம். அதோட சிறப்பா நம்ம என்ன பண்ணுவோம், அழிக்க முடியாத அளவுக்கு வண்டியை நம்ம வந்து செய்வோம்னு நினைச்சிருக்காங்க. போய் பார்த்தாதான் தெரியுது அது போராளிகள்தே கிடையாது, இஸ்ரேலோடது. இஸ்ரேலுடைய வண்டியை இஸ்ரேலுடைய ஆயுதத்தை வச்சுவே அழிச்சிட்டு இருக்காங்க. நாம் எதுக்கு வந்து யாசின் ஏவுகணையெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும்? அதுக்குதான் இவனுங்க வந்து குண்டா போட்டுட்டு இருக்கானுங்களே, அதுக்குதான் இவங்க வந்து ஏவுகணை மலையா பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து பார்த்தா 30% வெடிக்காம தான் இருந்துட்டு இருக்காமா. 30% வெடிக்காமையே 70%க்கே இவ்வளவு சேதத்தை அந்த மக்களை கொடுத்துருக்குன்னா, அத்தனையும் வெடிச்சா இப்ப எவ்வளவு இறந்துருக்காங்களோ அதை விட ஒரு 5000 பேர் அதிகமா இறந்திருப்பாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும், இறைவன் தான் போதுமானவன். இப்ப அந்த ஏவுகணையை வச்சு இவர்களுடைய வண்டிகளை எல்லாம் தகர்த்து கொண்டு இருக்கிறாங்க. இதை சொல்லிவிட்டு இஸ்ரேலுடைய சுகாதாரத்துறையில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இராணுவத்துல யாரெல்லாம் வந்து காசாக்குள்ள போனாங்களோ அதுல 36% எவ்வளோனா 100ல 36 பேருன்னு நினைச்சுக்கணும். அப்ப 36%னா 3ல 1 பங்கு அத்தனை நபர்களுக்குமே மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. இதுவரையும் இந்த 9 மாசத்துல யாரெல்லாம் தரைவழி போனாங்களோ அவர்கள 3ல ஒருத்தவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல 5600 பேர் வரையும் வந்து மனநிலை பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய 1-2 மாசத்துலயே அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய சுகாதாரத்துறையிலேருந்தே சொல்றாங்க. 3ல ஒருத்தவங்களுக்கு பைத்தியம் முத்தி போயிருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கான தாக்குதல்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. 3ல ஒருத்தவங்களுக்கு மனநோய் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இதெல்லாம் வந்து இறைவனுடைய தண்டனை மட்டும்தான். ஏன்னா பாலஸ்தீன மக்கள் அங்க அத்தனை லட்சம் மக்கள் இறந்தாச்சு, அத்தனை ஆயிரம் மக்கள் இறந்தாச்சு. வீடு வாசல் இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரே நாள்ல அவர்கள் எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கிட்டாங்க. எல்லாம் அகதிகளாக ஓடிக்கொண்டே இருக்காங்க. அங்க செல்வந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட இல்லை. அப்படிதான் அவங்க நிலைமை இருக்கு. எங்க போயிட்டு இருக்காங்க சாப்பாட்டுக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க தண்ணிக்கு, எங்க வேலைக்கு போவாங்க, நாளைக்கு போரே நின்னாலும் எப்படி வீட்டை கத்துவாங்க, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு கூட மனநிலை பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலை. அவர்களுக்கு வந்து பார்த்தா அங்க சாப்பாடு இல்லாம நோய் வருது, ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்குதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா போர் செய்ய வந்த இவங்களுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னா இதெல்லாம் வந்து இறைவனுடைய தண்டனை தான். மன ரீதியான பெரும் பாதிப்பை இஸ்ரேல் ராணுவம் சந்திச்சு கொண்டே இருக்கு. ஆனா காசா மக்கள் பார்க்கும்போது மன ரீதியாக ஏக இறைவனை நம்பிக்கொண்டிருக்காங்க, நம்பிக்கையோடு போராடுறாங்க. அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு உணவளிப்பான், அல்லாஹ் நிச்சயமாக எங்களை காப்பாற்றுவான்னு சொல்லி இத்தனை இறப்புக்கு பிறகும் கூட அவர்கள் வந்து தக்வாவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பக்கத்துல, அவர்களுடைய புறத்துல நிச்சயமாக இறைவனுடைய துணை இருக்கு. அது இருந்தனாலதான் இந்த அளவுக்கான மக்களாவது வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அல்லாஹுடைய உதவி இல்லாட்டினா இதை விட அதிகமாக கூட இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இஸ்ரேல் இராணுவத்துக்கும் கூட தான் அவங்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல்ல வந்து பார்த்தா லெபனானுடைய தாக்குதல்னால ஒரு சைடு வடக்கு இஸ்ரேலே காலியாக்க தான் பட்டிருக்கு. எல்லா பக்கமே தான் இழப்புகள் இருக்கு. இருந்தாலும் வந்து இவ்வளோ கஷ்டத்திலையும் வந்து இந்த அளவுக்கு தாங்கி இருக்கிறாங்க, உறுதியோட இருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பா வந்து அவர்களுடைய தக்வாவாகத்தான் இருக்கு. இப்ப இஸ்ரேல் இராணுவத்துல பைத்தியம் முத்தி தெரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் தான் முக்கியமான செய்தி. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். இன்னைக்கு ஆசுராவுடைய நாளாக இருக்குது. நம்ம ஆசுரா சம்பந்தமாக இந்த நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய அமல்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததும் இன்னும் வந்து ஓத வேண்டிய துவாக்களையும் நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். நம்ம 2 வீடியோவுடைய லிங்க்கும் நான் கமெண்ட்ல கொடுக்குறேன். இன்னைக்கு நபி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு முழுமையாக தெரியாதவர்கள் பார்த்து செய்து கொள்ளுங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஓத வேண்டிய துவாக்கள் இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. அது ரெண்டையும் பார்த்து பலனடைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.